ஜி.எம்.எஸ் யோகா மையம் சார்பில் மாணவர்கள் தினத்தை முன்னிட்டு நோவா உலக சாதனை நிகழ்ச்சி. ஆவடியில் ஜி.எம்.எஸ் யோகா மையம் சார்பில் மாணவர்கள் தினத்தை முன்னிட்டு யோகா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 10 மாணவர்கள் ஐந்து ஜோடிகளாக இணைந்து 65 ஜோடி யோகாசனங்களை செய்து அசத்தினர். மேலும் 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தும் பல்வேறு யோகாசனங்களை தனித்தனியாக செய்து அசத்தினர். இந்த சாதனைகளை நோவா உலக சாதனை அமைப்பு இத்தகைய சாதனைகளை அங்கீகரித்து உலக சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை நோவா உலக சாதனை மதிப்பாய்வாளர் குழுவின் இந்திய இயக்குனர் திலீபன் மற்றும் நிர்வாகிகள் பசுபதி, பிரபாகரன், சுகந்தன் ஆகியோர் வழங்கி கௌரவித்தனர். மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கிய யோகா ஆசிரியை திருமகள் கணேசன் அவர்கள் தமது அர்ப்பணிப்பு, வழிகாட்டுதல் மற்றும் இளம் யோகா திறமைகளை வளர்க்கும் தன்னலமற்ற பணிக்காக பொதுமக்களிடமிருந்து பெரும் பாராட்டை பெற்றனர்.